இது வந்து பாகம் 2. ஆக்சுவலாக நான் வந்து பேக் சைடு எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து பாகம் 1ல் போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இது பாகம் 2. இதில் வந்து நான் ஹேண்ட் கட்டிங் போட போகிறேன் அளவு ப்ளவுஸ் வச்சு. பாகம் 3ல் வந்து ஃப்ரண்ட் கட்டிங் போட போகிறேன். ஸோ இந்த 3 பாகத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக ப்ளவுஸு வரைஞ்சி கட் பண்ண கற்றுக்கலாம். ஸோ நான் சொல்கிறேன் பாருங்கள். அந்த ப்ளவுஸு பேக் சைடு நம்ம அளந்து கட் பண்ணோம் இல்லையா, அந்த கேப்பில் இந்த மாதிரி நாலாக மடிச்சிக்கணும். ஓகேங்களா? அந்த கேப்பில் மடித்தா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாலாக மடிச்சிக்கங்க. அது வந்து ஆல்ரெடி ஃபினிஷிங் சைடு அதை கரெக்டாக பார்த்துட்டு நாலும் ஈக்குவலாக இருக்குதான்னு பார்த்துக்கங்க. இப்போது ஸ்கேல் வச்சு 1 இன்ச்சுக்கு கீழே மார்க் போடுங்க. ஓகேங்களா? கீழே மார்க் போடுறது எதுக்குன்னா கையை கீழே மடித்து தைக்கிறதுக்கு, 1 இன்ச்சு மடித்து தைக்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸோட கையை வச்சு அளவு எடுக்க போகிறோம். அப்படி அளவு எடுக்கும் போது நம்ம மேல் பாகம், அதாவது பின் சைடு முன் சைடு வரக்கூடாது, முதுகு பாகம் மேலே தெரிகிற மாதிரி. அங்கே பாருங்கள், முதுகு இருக்கு இல்லையா பின்புறம், அது மேலே தெரிகிற மாதிரி அந்த ஹேண்டை எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போது சுருக்கம் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். அந்த ப்ளவுஸ் எடுத்து அந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்கு மேலே வச்சு ட்ராப் பண்ணணும். நல்லா வச்சுட்டு நல்லா கரெக்டாக எந்த சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக நீட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் அளவு ப்ளவுஸுக்கோட அளவு அப்படியே நம்மளால் எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போது ஹார்ம் ஹோல்லேருந்து அந்த பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்போது ஷோல்டர்லேருந்து அங்கே ஒரு ஸ்டிச்சிங் இருக்கும் பாருங்கள். ஷோல்டர்னால் அந்த கை ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து தான் எடுக்கணும். ஃபுல் கழுத்துலேருந்து எடுத்துடக்கூடாது. ஷோல்டர் அதை பாருங்கள், அங்கே ஒரு லைன் போது பாருங்கள். அந்த லைனில் ஒரு ஃபிங்கர் வச்சு மார்க் பண்ணணும். ஜஸ்ட்டு 2 ஸ்டெப் தாங்க இது, ஈஸியாக முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். இது வந்து 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா அளவுக்கு. ஆல்ரெடி நம்ம பேக் சைடு வரும்போது எக்ஸ்ட்ரா 2 இன்ச் விட்டோம். ஸோ அது கூட இது மேட்ச் ஆயிரும். 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுங்க. சில வீடியோலலாம் 1 இன்ச்சு விடுவாங்க, அதெல்லாம் பத்தாது, நீங்கள் 2 இன்ச்சை விடுங்க. இப்போது எக்ஸ்ட்ரா அளவு துணியை நம்ம வச்சு தைக்கும் போது அந்த எக்ஸ்ட்ரா அளவு வேணும். ஸோ எக்ஸ்ட்ரா அளவு வரைஞ்சாச்சா, இங்கேருந்து 1 இன்ச்சு, இந்த பக்கம் இருந்து 1 இன்ச்சு. நல்லா நோட் பண்ணுங்கள். ப்ளவுஸோட குழி எடுக்க இந்த மார்க் கண்டிப்பாக தேவை. இந்த பாருங்கள், இங்கேருந்து 1 இன்ச்சு, இந்த பக்கம் இருந்து 1 இன்ச்சு எடுத்துகிட்டு நார்மல், அதாவது எக்ஸ்ட்ரா அளவு விட்டு இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா அளவுலேருந்து நார்மல் அளவு கீழே ஒரிஜினல் அளவு இருக்குது பாருங்கள், அந்த அளவு குழி எடுத்தால் போதும். எக்ஸ்ட்ரா அளவு, அந்த எக்ஸ்ட்ரா அளவுலேருந்து ஒரிஜினல் அளவுக்கு ஒரு சின்ன குழி எடுத்தால் போதும். அவ்வளோதான் ஹேண்ட் கட்டிங், அவ்வளோதான். அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம குழி எடுத்தோம் இல்லையா, அது உடனே எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நார்மல் ப்ளவுஸை அப்படியே கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா அளவு இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு இங்கே அர்க்காட் போடணும். அது மடித்து தைக்கணும். தைக்கும் போது நம்மளுக்கு அது ஈஸியாக இருக்கும் மார்க் பண்ணுறதுக்கு. இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த அர்க்காட் யூஸ் ஆகும். இதை இப்போது ரெண்டாக பிரிச்சுட்ட பேர் தான் குழி எடுக்கணும். நாலாக பிரிச்சுட்டு குழி எடுக்கக்கூடாது. இந்த குழி சைடு கண்டிப்பாக ஃப்ரண்ட் சைடு வரணும். ஓகேங்களா? ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி பார்த்து நீங்கள் தைக்கும் போது பார்க்கணும். ரெண்டாக பிரிச்சுட்டு குழி எடுத்துட்டு இப்போ அவ்வளோதாங்க. ஈஸி மெத்தடை, நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுது. இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு